அவர் விஜய் அங்கே வராருன்னா இங்கே உடனே ஒரு ஆள் அப்படி போ, அப்படி போ, இப்படி போ, இப்படி போ. நீங்கள் வந்து அவர் வரும்போதே அந்த பந்தாவை கிரியேட் பண்ணுறீங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து இந்த நடைமுறை பாலிடிக்ஸில் வந்து அதெல்லாம் தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்னு எகிரி குதிக்கிறீங்களே நீங்கள். அவர் வாழ்த்து சொல்கிறார், அவர் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிறாரு. ஓணமும் கிட்டத்தட்ட ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல் தான் ஓரளவுக்கு. அதுக்கு அவர் வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் அண்ணாக்கு வாழ்த்து சொல்கிறாரு, பெரியாருக்கு வாழ்த்து சொல்கிறாரு, மோடிக்கும் வாழ்த்து சொல்லிட்டாரு. இந்த வாழ்த்து சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, பட் அவருடைய உண்மையான அரசியல் என்னன்னு தெரியாதுல்ல. விஜய் வந்து க்ளீனாக வந்து அண்ணா MGR படத்தை வந்து யூஸ் பண்ணுறார், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அவருடைய ஓட் பேங்க் என்பது வந்து அவர் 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 எப்படிப்பட்ட அரசியலை செய்ய போகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்கிறதே தவிர எல்லா விஷயங்களும் அவர் பின்னாடி வந்துருவாங்க அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல மாட்டேன். வேறு பல பொதுவான விஷயங்களில் எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறார். இப்போ திருமாவளவன் சொல்லி இவ்வளோ நாள் மது ஒழிப்பை பற்றி ஏதாவது வாயை திறந்தாரா? விஜய் கட்சியும் கலந்துக்கலாம்னு சொன்னார்ல, வாயை திறக்கல. அப்போ ஏன் வாயை திறக்கல? பொதுவான விஷயம் தானே. என் வாழ்த்துக்கள் மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மது ஒழிப்பில் எங்களுக்கும் உங்கள் கொள்கை தான் சொல்ல வேண்டியதை ஏன் பேசாமல் இருக்கீங்க? நான் என்னோட பாயிண்ட் என்னென்னா, விஜய் வந்து இப்போ இருக்கிற எந்த கட்சியோடையும் சேர முடியாதுங்க. சேர்ந்து அவருடைய பேர் கெட்டு போயிடும். அதே மாதிரி வேறு எந்த கட்சியிலேருந்து அவர்கிட்ட லீடர்ஸ் வந்து சேர்ந்தாங்க வச்சுக்கோங்க, அதனால் அவருக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்காது. முழுக்க முழுக்க அது அவரை நம்பி தான் இருக்குது ஆக்சுவலாக வந்து.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். பிப்ரவரி 2ஆம் தேதி நடிகர் விஜய் வந்து அவருடைய கட்சியை அறிவிச்சார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அரசியலுக்கு வருவோம் நாங்கள். ஆகஸ்ட் 22 கொடி அறிமுகம் இருந்துச்சு. 23 செப்டம்பர் 23 வந்து மாநாடு நடத்துறதா இருந்துச்சு. இப்போ மாநாடு கைவிடப்பட்டுருச்சு. திமுக கொடுத்த அழுத்தம் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து எல்லா திமுக தவிர எல்லா கட்சிகளையும் ஆதரவு கொடுத்துருச்சு. இப்போ பாஜக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஊடகங்கள் ஒரு லைம் லைட்லேயே வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. விஜயோட அரசியல் பிப்ரவரி 2ஆம் தேதி அறிவிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமான ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நீங்கள் பொதுவாக எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டு விஷயங்கள் நடத்தினார். ஒன்று வந்து இந்த கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா மாவட்டங்கள்லேருந்து முதல் 3 இடங்கள் வந்த 10th +2 அவங்களெல்லாம் கூப்பிட்டு 2 தடவை அந்த மீட்டிங் அவர் போட்டார். ஆக்சுவலாக அதில் போட்டதில் தெளிவாக சொன்ன விஷயம் என்னென்னா, பெரியார், காமராஜர், அண்ணாவை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னார். நீட் எக்ஸாமுக்கு எதிர்ப்பாக இருப்பேன்னாரு. அரசியலுக்கு வரணும், யங்ஸ்டர்ஸ்லாம் வரணும் அப்படின்னாரு. சோஷியல் மீடியாவில் நீங்கள் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதில் வர எல்லாத்தையும் நம்பாதீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அவர் சொன்னார். ஸோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாநாடு விஷயங்கள் வரும்பொழுது பல இடங்களில் இடம் பார்த்தாங்க. இடம் பார்த்ததில் சரியாக செட் ஆகலை. அதுக்கெல்லாம் திமுக தான் காரணம்னு ஒரு விஷயத்தை அவங்களே விஜய் தரப்புலேருந்தே அரசல் புரசலாக மீடியாக்கெல்லாம் சொல்லி விட்டாங்க. இவங்க தான் தடுக்கிறாங்க, அவங்க தான் தடுக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே அவங்க தரப்புலேருந்து அஃபிஷியலாக யாருமே திமுக தான் அது காரணம்னு சொல்லவே இல்லை. அதான் உதயநிதி ஒரு இடத்துல சொன்னார், விஜய் சொல்கிறாரா கேட்டு சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் விஜய் சொல்லலை. ஆக்சுவலாக
இன்னொன்றுமே வந்து அவங்க திருச்சியில் பார்த்த இடம் வந்து ரயில்வேக்கு சொந்தமானது.
ரயில்வேக்கு சொந்தமானது.
அங்கே ஏற்கனவே நிறைய மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. இன்ஃபேக்ட் எங்கள் டிபேட்லேயே கூட வந்து எங்கள் இன்டர்வியூவில் கூட வந்து விஜய் கேட்டோன்னா வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடிங்கிற அளவுக்குலாம் ஆட்கள் சொன்னாங்க.
அல்ல, அந்த ஜி கார்னர்னு இடம் நிறைய மாநாடுகள் நடந்த இடம் தான் சார் அது. அதனால் வந்து அது யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. சில கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்க, அவ்வளோதான், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ வந்து கடைசியாக விக்கிரவாண்டியில் வந்து அவருக்கு 1008 கண்டிஷன் போட்டாங்க. அது இது அவரால் அந்த குறுகிய காலத்தில் ஏற்பாடு பண்ண முடியாதுன்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து போலீஸ் போடுவாங்க, எல்லாத்துக்குமே போடுவாங்க. வெளியில் தெரியல, விஜயன்றதுனால வெளியில் தெரியுது. ஏன்னா க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுன்றது ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி. நாளைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சு வச்சுக்கோங்க. ஒன்றில் நார்த் இந்தியாவில் ஒரு சாமியார் ஏதோ மீட்டிங் போட்டார், எத்தனை பேர் இறந்து போனாங்க அந்த ஸ்டாம்பீடில், எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இது பண்ணி. இங்கே ஒரு மியூசிக் ஷோ VCRல நடந்தது, ஒரு மியூசிக் ஷோ, அதில் வந்து பாலியல் ரீதியாக பெண்களெல்லாம் எவ்வளோ அந்த கூட்டத்தில் எல்லாம் பண்ணாங்க. அப்போ நடந்த பிறகு என்ன பண்ணுறோம், நம்ம போலீஸை நிறைய குறை சொல்கிறோம், என்ன பண்ணிட்டு போலீஸு அப்படி ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்க, கோர்ட்டு முதற்கொண்டு எல்லாரும் கேட்குறாங்க. அதனால் போலீஸ் இப்போ என்ன பண்ணுறானுங்க, ஊரில் இருக்கிற எல்லா கண்டிஷனையும் போட்டுறது.
அதிமுக மதுரை மாநாடு நடத்துனாங்க. சென்னையில் ஒரு இங்கே ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட ஒரு போராட்டம் நடத்துனாங்க. மாநாடுக்கு 22 நிபந்தனைகள். இங்கே சென்னையில் உண்ணாவிரதம் இருக்கும்போது உண்ணாவிரதத்துக்கு 23 நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க.
திமுக மாநாட்டுக்கு இதே தான் நடக்கும். ஆனால் திமுக மாநாட்டுக்கு நமக்கு வெளியில் தெரியாது, அது காது காது வச்சாமல் எனக்கு கண்டிஷன் கொடுப்பான், வாங்கிப்பான், போயிட்டே இருக்கும். இது எதிர்கட்சிகள் விஜய் வந்து இப்போ பாப்புலராக இப்போ தான் வந்திருக்காருல அரசியலில், ஸோ அவருக்கு எல்லாமே இது புதுசாக இருக்கும். அதனால் அவங்க என்ன நம்மளை ரொம்ப கெடுபிடி பண்ணுறாங்களோ அரசாங்கம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வருது. ஆனால் வந்து அது இயல்பான ஒரு விஷயந்தான். அது வந்து திருமாவளவன் கூட ஒருத்தர் சொல்லியிருக்கார், ஏன் சீமானே சொல்லியிருக்கார் நிறைய இடத்துல, இது இயல்பான ஒரு விஷயம் தான், மாநாட்டுக்கு இந்த மாதிரிலாம் பர்மிஷன் கேட்கறது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் போடுறது. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்து போச்சுன்னா நாளைக்கு போலீஸ் யாரும் குறை சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக இவ்வளோ கண்டிஷன் போடுறாங்க. திமுக தான் இதுக்கு நேரடி காரணம்னு சொல்ல முடியாது. இவங்க இப்போ குறுகிய காலத்தில் ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு மாநாடை இவங்க தள்ளி வச்சுருக்காங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ இதுக்கு திமுக காரணம்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து விஜய் வந்து அவர் எப்போ இனிமேல் அவர் எப்போ மாநாடு நடத்துகிறாரோ அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் நம்ம. திமுக காரணம் இல்லை என்பது தெளிவான விஷயம்.
இல்லை, இந்த மாநாடு தள்ளி போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து புரியுது. ஆனால் இதுக்கு வந்து திமுக படத்துக்காக இருக்கட்டும் இல்லை மாநாட்டுக்காக இருக்கட்டும் திமுக காரணங்கிற மாதிரி விஜய் பேசாட்டியும் மற்ற சில எதிர்கட்சிகள் பாமக பேசியிருக்கு, வாசன் பேசியிருக்காரு, தேமுதிக பேசியிருக்கு, அதிமுக பேசியிருக்கு, பாஜக தமிழிசை பேசியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து விஜயை வந்து ஒரு டூலாக வச்சு டிஎம்கேவை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு விஜய் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இல்லை விஜயை ஒரு முன்னாடி ஒரு டூலாக வச்சுக்கிட்டு டிஎம்கே எதிர்க்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
சார், இப்போ மாற்றுத்திறனாளிக்கு நடக்க முடியலன்னா அவர் ஒரு கம்பு வச்சு நடக்கிறார்ல, அந்த மாதிரி தான் இந்த கட்சிகள்லாம் இருக்குது. ஏதோ இந்த விஜய்ன்ற கம்பை பிடிச்சி நம்மளும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம்னு ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பாயிண்ட் அதுதான். நீங்கள் ஒரு தனி கட்சி நடத்துகிறீங்க, அவர் ஒரு தனி கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு நடிகர், பாப்புலர் நடிகர், அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து பர்மிஷன் வாங்குறாரு, இல்லை பர்மிஷன் கொடுக்கலன்னா போராட்டம் நடத்துகிறாரு, இல்லை கோர்ட்டுக்கு போகிறாரு, அது அவருடைய விஷயம். நீங்கள் எதுக்கு உங்களுக்கு நீங்கள் வாண்டடாக வண்டியில் ஏறுறீங்க? வந்து உங்களுக்கு என்ன அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது? உங்கள் கூட ஒரு சேர போகிறதில்ல. அவருடைய ஓட் பேங்க்ன்றது அவர் முதல் எலெக்ஷனில் ஒரு ஓட் பேங்க் அவரே தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது? அவர் என்ன ஆன்டி மோடி ஸ்டாண்ட் எடுக்க போகிறாரா? அவர் பாஜக எதிர்ப்பு நிலை எடுக்கிறாரா? அவர் ஆன்டி திமுக ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு தெரிஞ்ச விஷயம். ஆட்சியில் இருக்கிற கட்சியை எதிர்க்கிறாருன்னு தான் நமக்கு தெரியுது. Anti DMK correct, anti Modi எடுக்கிறாரா தெரியாது. அவர் ஆன்டி மோடி எடுத்தால் நாளைக்கு இவங்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவாங்களா?
இது தமிழிசையெல்லாம்
இல்லை, ஏற்கனவே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலைங்கிறதுல ஆரம்பிச்சிட்டாங்க.
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்னு எகிரி குதிக்கிறீங்களே நீங்கள். அவர் வாழ்த்து சொல்கிறார், அவர் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிறாரு. ஓணமும் கிட்டத்தட்ட ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல் தான் ஓரளவுக்கு, அதுக்கு அவர் வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. அவர் அண்ணாக்கு வாழ்த்து சொல்கிறாரு, பெரியாருக்கு வாழ்த்து சொல்கிறாரு, மோடிக்கும் வாழ்த்து சொல்லிட்டாரு. இந்த வாழ்த்து சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, பட் அவருடைய உண்மையான அரசியல் என்னன்னு தெரியாதுல்ல. அவருடைய உண்மையான அரசியல் வந்து பாஜக எதிர்ப்பு, அவர் மத நல்லிணக்கம், சமூக நீதி, பெண்கள் பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாமும் அவர் பேசுகிறார். ஆனால் சமூக நீதி கோட்பாடுக்குள்ளே போயிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு? இல்லை வந்து 50% கோட்டாவை எக்ஸீட் பண்ணலான்றாரா வேணான்றாரா? இல்லை அருந்ததி உள் ஒதுக்கீடு சரின்னு சொல்கிறாரா இல்லைன்னு சொல்கிறாரா? இதெல்லாம் ஓடிட்டு இருக்கிற விஷயம் இல்லை. அப்போ நீங்கள் சமூக நீதிக்குள்ளே போய் உங்கள் கருத்துக்கள் என்ன நமக்கு தெரியாதுல்ல. மத நல்லிணக்கத்தில் உங்கள் கருத்து என்ன? வக்போர்டு பில்லை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? செக்யூலர் சிவில் கோடுன்னு சொல்கிறாரு மோடி, அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து வெளியில் தெரிய வேண்டிய விஷயங்கள். நீங்கள் திமுக ஆட்சி நடக்குது, அதோட குறைகளை சொல்லுவீங்க, பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க. சென்ட்ரலை பற்றி உங்கள் சென்ட்ரலுடைய நிதி கொடுக்காத விஷயங்கள், மெட்ரோவுக்கு கொடுக்கல, பள்ளி கல்விக்கு கொடுக்கல, கவர்னர் பண்ணுற விஷயங்கள், தமிழ்நாட்டோட சிலபஸை குறை சொல்கிற விஷயங்கள், தமிழ்நாட்டில் கல்வி சரியில்லைன்ற விஷயங்கள், தமிழ்நாட்டு மசோதா ஓர போடுற விஷயங்கள், இதிலெல்லாம் விஜயோட கருத்து என்ன ஆக்சுவலாக?
இல்லை, இந்த மாதிரி வாய் திறக்காமல் இருக்க பாலிடிக்ஸ் இருக்குல்ல சார், அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ 23ஆம் தேதி மாநாடுன்னு சொன்னாங்க, நடக்க போகிறது இல்லைன்னு ஆல்மோஸ்ட் முடிவு ஆகிப்போச்சு. ஆனால் அந்த கேப்பில் வந்து அடுத்த படத்துக்கான ஒரு போஸ்டர் அனௌன்ஸ் பண்ணி 90 நாள் கால்ஷீட்டுன்னு சொல்லிட்டு நடிக்க போயிட்டார். அப்படிங்கும்போது இதை மக்கள் எப்படி பார்ப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதுதான் அவருடைய கடைசி படம்னு சொல்கிறார். இந்த 69 சொல்கிறாரு, இதுதான் அவருடைய 69வது படம், அதுதான் கடைசி படம்னு சொல்கிறார். ஓகே, அது ஒரு நல்ல டாப் ரேங்க்கில் இருக்கிற ஒரு ஆக்டர் வந்து ஒரு அந்த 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 உச்சியில் இருக்கும்பொழுது நீங்கள் வெளியில் வரதுன்றது பெரிய விஷயம். சரி, நான் பாலிடிக்ஸ்க்காக வெளில வரேன்றார், அது பாராட்டத்தக்கது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஈவன் MGR கூட ஆட்சியை பிடிக்கிற வரையும் நடிச்சிருந்தார் அவர் ஆக்சுவலாக. இவர் வந்து கட்சியை ஆரம்பித்த விட்டு மாநாடு இந்த படத்தோடு நான் முடிச்சிருவேன்றது நல்ல விஷயம். ஆனால் உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? உங்கள் கோட்பாடுகள் தெரியுது, உங்கள் நடைமுறை பிரச்சனைகளில் எவ்வளவோ விஷயங்கள் நாட்டில் ஓடிட்டு இருக்கு, அதில் உங்கள் கருத்து என்ன ஆக்சுவலாக? இன்றைக்கி நீங்கள் வந்து வாழ்த்து சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே இப்போ வாழ்த்து சொல்லுவாங்க, மோடிக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, ராகுல் காந்திக்கும் நீங்கள் நாளைக்கு வாழ்த்து சொல்லுவீங்க. இதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியும்? ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது. இப்போ ஸ்டாலினே மோடி எடுத்து தான் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, அவரும் வாழ்த்து சொல்லி தானே இருக்கார். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறது இயல்பான ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் அது ஆக்சுவலாக. அதனால் வந்து உங்களுடைய பாலிடிக்ஸ் என்ன ஆக்சுவலாக? இந்த பாஜகவோ பாமகவோ இல்லை வேறு சில கட்சிகளோ சீமான் கூட ஏன் கூட்டணி சேராது இருக்காரு? சேர்ந்தாருன்னா அவருடைய ஓட் பேங்கில் 4% காலி ஆகிடும். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி ஓட் பேங்காக இருக்குது. அது அவரோட விஜய் ரசிகர்கள் பாதி பேர் இங்கே இருக்கான், 4% அங்கே போயிடும். அதனால் நம்ம போய் அங்கே சேர வேண்டாம் தான் விலகி வந்துட்டார். தம்பி தம்பின்னு சொல்லிட்டு விலகி வந்துட்டார். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் சேர மாட்டார். அவரும் விஜய்க்கும் சேராத இருக்கிறது பெட்டர். அவர்கிட்ட அதிமுகவோ இல்லை வேறு பாஜகவோ இல்லை வேறு யாரு கூடயும் சேர்ந்தா அவருடைய பேர் கெட்டு போயிடும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வரீங்க, மக்கள்கிட்ட வந்து ஒரு புத்துணர்வோட ஒரு புது ஃபேஸோடு நீங்கள் அறிமுகம் மாறீங்க அரசியலில். அப்போ மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற விஷயம் தான். நீங்கள் ஏற்கனவே மக்கள்கிட்ட வந்து பலவிதமான விமர்சனங்களை பெற்ற கட்சிகளை நீங்கள் சேர்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதோடைய பாதகமான விஷயங்கள்லாம் உங்கள் மேலேயும் வரும் இல்லையா? அப்போ உங்கள் பேர் என்ன ரிப்பேர் ஆகும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து தனியாகவே நின்று உங்கள் ஓட் பேங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா தான் வரப்போகிற எலெக்ஷன்ஸில் நீங்கள் பிளான் பண்ண முடியும். ஆக்சுவலாக 29 நம்ம எப்படி பிளான் பண்ணலான்னு, அன்லஸ் உங்களுடைய வலிமையை நீங்கள் தெரிஞ்சிக்காமல் நீங்கள் அந்த டேட்டா இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. சில அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு 3-4% தான் ஓட்டு இருக்குது, அதுக்கு மேலே உங்களுக்கு கிடையாது, உங்களோட யூடியூப்லாம் ஓடலை, மக்கள் யாரும் பார்க்கலை அப்படின்லாம் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் அரசியலில் வந்து யூடியூப்பை பார்க்கறத வச்சுலாம் ஓட்டெல்லாம் கணக்கு பண்ண முடியாது. பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் அரசியலுக்கு வரும்போது அவர் 60 லட்சம் ரசிகர்கள் எனக்கு இருக்காங்கன்னு சொல்கிறார். அதில் எவ்வளோ பேர் அவருடைய அரசியலை ஃபாலோ பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் நாங்கள் சினிமா ரசிகர்கள் மட்டும்தான்ட்டு அந்தந்த கட்சியில் இருக்காங்கன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ அவருக்கே வந்து அவருடைய ஓட் பேங்க் வந்து ஒரு புதிராக இருக்கும். இப்போ பொதுவாக சொல்கிறது என்னென்னா ஒரு 10% வரையும் ஒரு ஓட் பேங்க் எடுக்கலான்றது ஒரு பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் அது வந்து இந்த சீமான் ஓட் பேங்க்கில் ஒரு 4% போயிடும். ஆன்டி மோடியை வந்து ரொம்ப மோசம், ரொம்ப தீவிரமாக பண்ணாருன்னா திமுகவுக்கு போகிற ஓட் பேங்கை கொஞ்சம் எடுப்பார். ஆன்டி டிஎம்கே ரொம்ப சீரியஸாக பண்ணாருன்னா ஏடிஎம்கேக்கு போகிற ஓட் பேங்கை கொஞ்சம் எடுப்பார். அது தவிர மற்ற கட்சியில் இருக்கிற விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அல்டிமேட்டாக ஒரு 10% அவர் நெருங்குவார் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் இது நடக்குமானா அவர் செயல்பாடுகளை பொறுத்தா அது இருக்குது.
அந்த கேள்விதான் வருது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இந்த ஓட் பேங்கை பிரிப்பார், அந்த ஓட் பேங்கை பிரிப்பார்னு அவ்வளோ டிபேட்ஸ் நடக்குது, அவ்வளோ விஷயங்கள் பேசப்படுது. ஆனால் விஜயோட செயல்பாடு என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு சேனலுக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் பேட்டி காணும்போது அவர்கிட்ட கேட்கும்போது விஜயை வந்து நான் வந்து ஒரு கன்சிடர் ஃபேக்டராக கூட வைக்க மாட்டேன், எதுவுமே விஜய் இன்ன வரைக்கும் பேசவே இல்லை, is untested leader, எதுவுமே ப்ரூவ் பண்ணல, அவர் இன்ன வரைக்கும் ஐடியாலஜி எதுவுமே சொல்லலை, அவர் சினிமாக்காரருங்கிறதுக்காக இவ்வளோ ஹைப் கொடுத்து நீங்கள் வைக்கிறீங்க. காங்கிரஸ் வர்சஸ் dmk இருந்துச்சுன்னா dmk சோஷியல் மூமெண்ட்டாக இருந்துச்சு, ஏடிஎம்கே அதுலேருந்து பிரிஞ்சு வந்துச்சு. ஆனால் விஜய் வந்து எதுவுமே இல்லை, ப்ரூவனே இல்லாமல் இருக்கும்போது அதை திருப்பி திருப்பி நீங்கள் வந்து பேசுறது மூலமாகவோ இல்லை திமுகவிலேருந்து பிரிப்பாங்க, அதிமுகலேருந்து பிரிப்பாங்க, இல்லை இங்கே இருக்க எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ்லேருந்து ஓட்டை பிரிப்பாங்கன்னு சொல்கிறது வந்து அந்த கட்சிகளை சிறுமைப்படுத்தும் விதமாக இருக்குங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு.
அதாவது அவர் எடுக்கிற ஸ்டாண்டை பொறுத்து தான் அந்த ஓட்டு பிரியுதுன்னு சொல்கிறோம். நீங்கள் ஆன்டி மோடி எடுத்தீங்கன்னா ஆன்டி மோடி ஓட்டு திமுகவுக்கு போகிற ஓட்டு கொஞ்சம் வரும். ஏன்னா ஆன்டி மோடி எடுக்கிறார்ல. ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக பண்ணாருன்னா ஏடிஎம்கேக்கு போகிற ஆன்டி அந்த ஓட்டு ஆன்டி டிஎம்கே ஓட்டு இவர் கொஞ்சம் வரும். அது வந்து பேசினாலே வரும் சார். நீங்கள் எடுக்கிற பாலிடிக்ஸை பொறுத்து இருக்குது. ரெண்டாவது, விஜய்க்கு வந்து எந்த விதமான அரசியல் பின்புலமும் கிடையாது. அவருடைய சினிமா அவர் செல்வாக்கு பெற்றிருக்கிறதா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்சுவலாக அரசியலில். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பாட்டில் வந்து MGR ஐ காமிக்கிறாரு, பாட்டில் அண்ணாவை காமிக்கிறாரு. அந்த MGR அண்ணாவெல்லாம் கொஞ்சம் க்ளோரிஃபை பண்ணுறாரு. எதுக்காக க்ளோரிஃபை பண்ணுறாரு? இந்த தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் இவங்களை நம்பி தான் இருக்குது, இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி 3 எழுத்து விஜய், 3 எழுத்து அண்ணா, 3 எழுத்து அதெல்லாம் கூட அவர் MGR 3 எழுத்து அந்த மாதிரி கூட அவர் ஒரு சினிமானா அந்த ஃபேண்டசி அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க அவங்க. அது மாதிரி கூட அவர் சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் அண்ணா, MGR, கருணாநிதியை விட்டுருங்க, அது கருணாநிதியோட லீகசியை வந்து திமுக வச்சுட்டு இருக்காங்க. அண்ணா லீகசியை யாரும் வேணால் வச்சுக்கலான்னு இருக்கு. அதுக்கு அதிமுகவும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, திமுகவும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, மதிமுகவும் வச்சுருக்காங்க, அவரும் விஜயை வச்சுப்பார்.
மதிமுகவும் இருக்காங்க.
MGR லீகசியை கூட யார் வேணால் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜெயலலிதா லீகசியை வச்சுக்கிறது வந்து யோசிக்கணும். ஏன்னா ஜெயலலிதா வந்து அதிமுக மட்டுமே அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் MGR ஐ வந்து MGR உடைய கலையுலக வாரிசு, கலையுலக வாரிசு இல்லை, MGR உடைய வாரிசு கருப்பு MGR அப்படின்னு vijayakanth சொன்னதுக்கு ஜெயலலிதா வந்து அவ்வளவு திட்டினாங்க vijayakanth. கருப்பு MGR சொன்னதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குன்னுலாம் கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு 2008ன்னு நினைக்கிறேன், அப்படி கேட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்களுடைய விஷயம் வேறு, MGR பேரை நீங்கள் கூட பயன்படுத்துறதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ எடப்பாடிக்கு அதை பற்றி பேசுறதுக்கெலாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. அவர் எல்லாத்துக்கும் பேச வேண்டிய விஷயத்தை அவர் பேச மாட்டேன்றார். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து க்ளீனாக வந்து அண்ணா MGR படத்தை வந்து யூஸ் பண்ணுறார், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அவருடைய ஓட் பேங்க் என்பது வந்து அவர் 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 எப்படிப்பட்ட அரசியலை செய்ய போகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்கிறதே தவிர எல்லா ரசிகர்களும் அவர் பின்னாடி வந்துருவாங்க அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல மாட்டேன்.
இன்னொன்று வந்து இப்போ சினிமாவில் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. MGRக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்தாங்க. எஸ்எஸ் ராஜேந்திரன் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து எம்எல்ஏவானார். அதுக்கு பிறகு எம்எல்சியாக இருந்த MGR அமைச்சராகி பெரிய ஒரு லெகசி வச்சுருக்கார், ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து அவருக்கு கூடவே பயணித்த சமகால நடிகரான சிவாஜியால் பெருசாக சோபிக்க முடியல. அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்தாங்க. பாக்யராஜ் வந்தார், டி ராஜேந்தர் வந்தாங்க, ராமராஜன் இருந்தார், ஏகப்பட்ட நபர்கள் வந்தாங்க. ஆனால் யாருமே இங்கே நிற்க முடியல. vijayakanth கூட வந்து அதிமுக கிட்ட போனனால அவருக்கு அந்த ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைச்சிச்சு. இல்லை அப்படின்னா அந்த டவுன்ஃபால் வந்து இன்னும் சீக்கிரமாக கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஒரு ஸ்டார்டம்மை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பொலிட்டிக்கலாக வந்து பரிணமிச்சிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. vijayakanth வச்சோ இல்லை MGRஐ வச்சோ விஜயோட அரசியல் இருக்கும் அப்படின்னு இங்கே ஒப்பிட்டு பேசுறது பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சரியான ஒரு கருத்தாக இருக்குமா?
MGRோடலாம் இவரை ஒப்பிடவே முடியாது சார். MGR வந்து கிட்டத்தட்ட வந்து திமுகவில் சேர்ந்து திமுகவுக்கு அவர் உறுதுணையாக இருந்தார், அவருக்கு திமுக உறுதுணையாக இருந்தது. அவர் படங்கள் ஓடுவதற்கு திமுக அரசு தொண்டர்கள் இருந்தாங்க. ஸோ கட்சியை வச்சு அவர் வளர்ந்தார், அவரை வச்சு கட்சியை வளர்ந்தது. அண்ணாவே என்ன சொன்னார், நான் 1000 மேடையில் பேசினா கூட எம்ஜி ராமச்சந்திரன் ஒரு தடவை முகத்தை காமிச்சா லட்சக்கணக்கில் ஓட்டு விழுந்தான் அவர் சொன்னார் ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கும் MGRஉடைய வேல்யூ புரிஞ்சிருக்கு. அவரும் படத்தில் உதயசூரியனை காமிப்பார், அண்ணாவை படத்தை காமிப்பார். ஸோ சைட் பை சைடு அவர் வந்து தன்னையும் ப்ரொஜெக்ட் MGR ரசிகர்கள் மன்றங்கள்லாம் வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு மன்றங்களாக அது இருந்தது. அந்த மன்றங்களில் இருக்கிறவங்க திமுக தொண்டராகவும் இருந்தாங்க, MGR ரசிகராகவும் இருந்தாங்க. ஸோ அவங்க அரசியல் ரீதியாக வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு ஊட்டப்பட்டவர்களாக இருந்தாங்க அவங்க ஆக்சுவலாக. அதனால தான் வந்து அவர் வந்து ஏடிஎம்கே போகும்போது அந்த மன்றங்கள் அப்படியே ஷிஃப்ட் ஆன போது அவங்க ஏற்கனவே பொலிட்டிக்கலைஸ் ஆக்கப்பட்ட ஒரு தொண்டர்களாக இருந்தாங்க. அதனால் அவருக்கு செயலிங் வந்து ஸ்மூத்தாக இருந்தது MGR க்கு. பட் இவருக்கு என்ன இருக்குது ஆக்சுவலாக, விஜய்க்கு என்ன இருக்குது? vijayakanthுக்கு கூட ரசிகர் மன்றங்கள் இருந்தது, அவருக்கும் அப்படியே
அவரும் ஆரம்ப பொலிட்டிகலைஸ் பண்ணி வச்சிருந்தார் ஓரளவு.
அவரும் ஓரளவுக்கு வந்து பொலிட்டிகலைஸ் பண்ணி வச்சார். அதன் மூலமாக வந்து அவர் கொண்டாந்தார். ஆக்சுவலாக வந்து 2005லேருந்து அவர் 2009 தான் அவர் வந்து உச்சக்கட்டமாக அந்த 10% எட்டுறார் ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் அவர் அதை கண்டினியூ பண்ணி அவருக்கு உடல்நிலை நல்லா இருந்து வச்சுக்கோங்களேன், தனியாகவே போட்டி போட்டிருந்தார் வச்சுக்கோங்க, திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு இந்த 2011 ஜெயலலிதாவோட வலையில் அவர் விழாது இருந்தார்னா, தனியாக நாங்கள் தான் அப்படின்னு 2011லேயே ஒரு போட்டி போட்டிருந்தாருன்னா நிச்சயமாக அவருக்கான வாக்கு வங்கி இன்னும் உயர்ந்திருக்கும். திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அவர் ஒட்டுமொத்தமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. மற்ற கட்சிகளுக்கு குறைஞ்சிட்டு இவருக்கு அதிகமாக இருக்கும் ஆக்சுவலாக. அந்த இடத்துல வந்து ஜெயலலிதா வந்து அவரை வீழ்த்திட்டாங்க ஆக்சுவலாக, கூட்டணிக்கு அழைச்சி கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க. அதுலேருந்து அவருடைய சரிவு ஆரம்பமாகுது. 2014 15 எல்லாமே சரிவு. அப்புறம் உடம்பு சரியில்லை விட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டார், 2011 தப்பு பண்ணிட்டார். ஸோ ஆனால் வந்து ஒரு 2009 வரையும் ஓட்டு வங்கியை உயர்த்தி காமிச்சார். பட் உங்கள் ஓட்டு வங்கி இந்த உங்களுக்கு எந்த விதமான MGR மாதிரி பின்புலமும் கிடையாது, vijayakanth மாதிரி நீங்களும் வந்து 2006 2009 ரெண்டு எலெக்ஷன் அவர் சந்திச்சார் ஆக்சுவலாக. நீங்களும் ரெண்டு எலெக்ஷன் சந்தித்த பிறகு தான் உங்களுடைய ஸ்டெபிலிட்டி தெரியும், அரசியலில் உங்களுக்கு நிலையான இடம் இருக்கா இல்லையான்றதை அப்போ தான் நம்ம சொல்ல முடியும். அப்போது நீங்கள் தனியாக தான் நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் தனியாக போட்டி போட்டு, இப்போ சீமான் தனியாக போட்டி போட்டே இருக்கார், 1 3 5 8ன்னு வந்துட்டு இருக்காரு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த எலெக்ஷனில் 11ன்னு போனேன். இப்போ எப்போ போய் அவர் ஆட்சியை பிடிக்கிறது, என்ன பண்ணுறது? இப்போ அந்த கட்சியில் வந்து ஒரு வெறுப்பு வரும், வேலை செய்கிறவனுக்கு வெறுப்பு வரும்ல, நாங்கள் எப்போ எம்எல்ஏ ஆறுது, நாங்கள் எப்போ எம்பி ஆறுது, அது இல்லைன்னு சொல்லுவாங்க. நாம் தமிழரை கேட்டால் அப்படிலாம் எங்கள் தொண்டர்களுக்கு அந்த மாதிரி ஆசையே கிடையாதுன்னுவாங்க. அதெல்லாம் சும்மா. எல்லா அரசியல் கட்சியில் இருக்க எல்லாருக்குமே நம்ம ஒரு கவுன்சிலராக ஆகணும்னு ஒரு ஆசையோடு தான் வரான் ஆக்சுவலாக. அது இல்லாத எவனும் வரதில்லை. அப்போது உங்கள் கட்சியும் நீங்கள் சீமான் மாதிரி நீங்கள் தனியாக போட்டி போட்டிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை எலெக்ஷன் போட்டி போடுவீங்க? எத்தனை எலெக்ஷன் கழித்து நீங்கள் 33% வாக்கு வாங்கி தனியாக ஆட்சிக்கு வருது? இப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் சமரசம் பண்ணுவீங்கல்ல, அது எந்த கட்டம் தெரியாது. வரப்போகிற எலெக்ஷன் அது 29 26 29 தனியாக போய் நீங்கள் வந்து 31 இங்கே சமரசம் பண்ணீங்கன்னா நமக்கு சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஸோ இவருடைய வாக்கு வங்கி தெரியாமல் இவர் எதிர்கால அரசியலை வந்து வரையறுக்க முடியாது. தனியாக போகிறாரா, கூட்டணியோடு வருவாரா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு முடிஞ்ச பிறகு, ஒரு எலெக்ஷனில் அது 2 எலெக்ஷன் பார்த்த பிறகு தான், ஒரு அசம்பிளி ஒரு பார்லிமெண்ட் பார்த்த பிறகு தான் இவருடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்ச பிறகு தான் விஜயோடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி நம்ம பேச முடியும். அது வரையும் சில அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிற மாதிரி 3% 4%லாம் வந்து ஈவன் நான் சொல்கிற 10% கூட அது கூட அதிகபட்சமாக கூட இருக்கலாம். சிலர் சொல்கிற 3% ரொம்ப கம்மியாக கூட இருக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பர்சன்டேஜ் கூட அவர் வாங்கலாம். ஸோ அன்லஸ் அவர் தனியாக போட்டி போட்டு ஒரு சட்டமன்றம் ஒரு பார்லிமெண்ட் 26 29 ரெண்டுத்துலேயும் அவர் வந்து தன்னுடைய ஓட்டு வங்கியை பார்த்தா தான் அப்போ தான் நமக்கும் வந்து அவரை பற்றின ஒரு கணிப்பு வரும். அதுக்கு நடுவில் அவர் எப்படிப்பட்ட அரசியலை கையில் எடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த சென்ட்ரல் பாலிசியை வந்து எப்படி விமர்சிக்கிறாரு, ஸ்டேட்டை எப்படி விமர்சிக்கிறாரு, வேறு பல பொதுவான விஷயங்களில் எப்படிப்பட்ட முடிவெடுக்கிறார். இப்போ திருமாவளவன் சொல்லி இவ்வளோ நாள் மது ஒழிப்பை பற்றி ஏதாவது வாயை திறந்தாரா? விஜய் கட்சியும் கலந்துக்கலாம்னு சொன்னார்ல, வாயை திறக்கல. அப்போ ஏன் வாயை திறக்கல? பொதுவான விஷயம் தானே. என் வாழ்த்துக்கள் மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மது ஒழிப்பில் எங்களுக்கும் உங்கள் கொள்கை தான் சொல்ல வேண்டியதை ஏன் பேசாமல் இருக்கீங்க? அப்போது என்ன அவர் மனசில் நினச்சிருக்காருன்னே தெரியல விஜய். அதாவது தன்னுடைய செல்வாக்கில் நான் போய் நின்னா ஓட்டு விழுந்துருன்னு நினைக்கிறார். அந்த பாயிண்ட்ஸ் நிச்சயமாக தமிழ்நாட்டில் அது நடக்காதுங்க.
vijayakanth, ரஜினி, கமல் 3 பேருமே வந்து அரசியல் ஆசைகள் இருந்துச்சு. இதில் ரஜினி கட்சி ஆரம்பிக்காமல் ஒதுங்கிட்டார். உள்ளே வந்ததுன்னு பார்த்தா vijayakanthும் கமலஹாசனும் தான் வந்தாங்க. vijayakanth ஒரு ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் வச்சிருந்தார். மன்றங்களை வந்து கட்சியாக மாற்றினார், பொலிட்டிக்கலைஸ் பண்ணியிருந்தார். அந்த MGR ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் இருந்துச்சு. ஓரளவுக்கு வந்து அந்த செட்டப்போடையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பார்ட்டி இது பண்ணார். அவரோட தவறான முடிவுகள் உடல்நிலை காரணமாக அந்த வீழ்ச்சி இருந்துச்சு. பட் கமல் வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கலைஸும் இல்லாமல் நற்பணி மன்றமாக வச்சுருந்தார், ரத்ததானம் பண்ணாங்க. அதை தாண்டி பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக கமல் எங்கேயுமே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டது இல்லை. அப்படிங்கும்போது அதுக்கு பிறகு வந்து கட்சி ஆரம்பித்தார், ஒரு மக்களவை, ஒரு சட்டமன்றம் வந்தார். இன்றைக்கி வந்து திமுக கிட்ட ஐக்கியமாயிட்டார். இங்கே vijayakanth களத்தில் நின்னார், மக்கள்கிட்ட நின்னார், மக்களுக்காக பேசினாருங்கிற அந்த மாதிரியான ஒரு பிம்பம் இருந்துச்சு. கமலோடைய பாலிடிக்ஸ் வந்து அவரை முன்னிலைப்படுத்தியே இருந்துச்சு. 21ல் கூட வந்து அவருக்கு மட்டும்தான் ஸ்டேஜ், இண்டிவிஜுவலாக ஒரு பிம்பம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விஜயை பார்க்கும்போதும் கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான் இருக்குது. கொடி அறிமுகம்ல கூட ஸ்டேஜில் அவர் மட்டும் தான் நிற்கிறாரு, கொடி ஏற்றும் போது கூட அவர் மட்டும் தான் நிற்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த ஒரு நாயக பிம்பம் மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, கமல் வந்து டோட்டல் ஃபெயிலியர். என்ன கேட்டால் டோட்டல் ஃபெயிலியர். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற மாதிரியே நடத்தலை ஆக்சுவலாக வந்து. இப்போ vijayakanthெல்லாம் ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணார், மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்னார், எவ்வளவோ போராட்டங்கள் பண்ணார், எவ்வளோ 2 எலெக்ஷன்ஸில் ரொம்ப பஞ்சாயத்து எலெக்ஷன் உட்பட ரொம்ப கடுமையான பிரச்சாரம்லாம் பண்ணார். ஆனால் இவர் வந்து ஒரு அந்த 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 மையம் சொல்லிட்டு கொள்கையோட வந்தார் இல்லையா? பட் ஆனால் வந்து ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை எடுத்து போராடினாரா? எத்தனை பொதுக்கூட்டங்கள் இதுவரை நடத்தியிருக்காரு? ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் 2021 கோயம்புத்தூரில் ஆட்சியை கட்சி பதவி இது எலெக்ஷனில் குறைஞ்ச ஓட்டு வித்தியாசம் நீங்கள் தோத்தீங்க ஆக்சுவலாக வந்து. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்காக நீங்கள் என்ன நீங்கள் முன்னெடுத்தீங்க? ஒன்றும் இல்லைங்க. திருமாவளவன் வந்து 2 MP 2 MLA இருக்காருங்க. ஏதோ ஒரு விஷயங்களை கையில் எடுக்கிறார் இல்லைங்க. வேங்கைவயல் எடுக்கிறாரு, ஆம்ஸ்ட்ராங் எடுக்கிறாரு, கள்ளச்சாராயத்தை எடுக்கிறாரு,
சீமான் கூட வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டாவது இருக்கு.
ஒரு இஷ்யூ எடுக்கிறாங்கல்ல. அதாங்க அரசியல் கட்சி. நீங்கள் மக்களோட ஏதோ ஒரு இடத்துல கனெக்டில் இருக்கீங்க. கமலஹாசன் எந்த இடத்துல கனெக்டில் இருக்காரு? ஒரு கட்சி எப்படி நடத்தக்கூடாதுன்றதுக்கு கமலஹாசன் உதாரணம். ஆக்சுவலாக அவர் உதாரணம். அவரை நீங்கள் உதாரணமே காமிக்காதீங்க. ஃபெயிலியர் ஆக்சுவலாக அவர். இப்போ திமுக போயிட்டு உட்காந்துருக்காரு, ராஜ்யசபா சீட் கொடுப்பாங்கன்ட்டு உட்காந்துருக்காரு. அவங்க கொடுப்பாங்களா பொறுத்து இருந்தால் பார்க்கணும். விஜய் அந்த மாதிரி போயிடக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. நீங்கள் சொல்கிற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு தானே ஸ்டேஜில் வருது எல்லாமே. அதாவது அந்த கட்சியில் வந்து உள்ள ஒரு ஜனநாயகம் இருக்கணுங்க. அந்த உள்ளே வந்து ஒரு ஜனநாயகம் இருக்கணும். MGR கட்சியில் ஜனநாயகம் இருந்தால், ஜெயலலிதா இருந்தபோது ஜனநாயகம் இருந்தான்னு கேட்பாங்க நிறைய பேர். அவங்க தானே எல்லாம் முடிவெல்லாம் எடுத்தாங்க. அது வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டியாக வந்து உங்களை மாதிரி சினிமா செல்வாக்கில் ஓரளவுக்கு இருந்தால் கூட அரசியல் வயப்பட்ட ஒரு தொண்டர்கள் அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தொண்டர்களுடைய மன உணர்வு புரிஞ்சிருந்தது.
இப்போ திமுக அதிமுகவில் வந்து அந்த மாதிரி சிங்கிள் மேன் டெசிஷன் எடுத்தாலும் கீழே வந்து அவங்க பார்ட்டி லீடர்ஸாக செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேடில் வச்சுருந்தாங்க.
எல்லாமே அவங்க டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க.
MGR ஆரம்பிக்கும் போது எஸ்டிஎஸ்ல வந்து ஏகப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க.
MGR, RM Veerappan, K Krishnasamy உட்பட எல்லாருமே கூட இருந்தாங்க. எல்லாருமே செகண்ட் லைன் லீடர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க. ஜெயலலிதாக்கும் அதே மாதிரி செகண்ட் லைன் லீடர்ஸ்லாம் இருந்தாங்க. யாரையுமே அவங்க ஒதுக்கிலாம் தள்ளலை. முடிவு அவங்க எடுத்தாங்க, ஒரு கட்சியை கட்டுக்காப்பாக வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ சீமான் கட்சியில் கூட செகண்ட் லைன் லீடர்ஸ் யார்? இப்போ காளியம்மாள் ரொம்ப ஆகா ஓகோன்னு இருக்காங்கன்னா அவங்கள ஓரங்கட்டி வச்சுருக்காங்கன்றாங்க. யார் ரெண்டாவது லைன்? யார் சீமான் கட்சியில் ரெண்டாவது லைன் லீடர் யாருங்க? நமக்கு தெரிஞ்ச ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாராவது பேர் சொல்கிறபடி காளியம்மாள் தவிர வேறு யாராவது டக்குன்னு சொல்கிறோமா நம்ம? சேட்டை முருகன், சாட்டை துரைமுருகன் வேணால் நீங்கள் சொல்லலாமே தவிர அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ ரெண்டாவது கட்ட லீடர் அங்கே வந்து மிஸ் ஆகிறார் ஆக்சுவலாக. ஸோ விஜயும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் போயிட்டு யாருமே இல்லை. அவங்க வந்து ஏதோ அந்த விஜய் பக்கத்தில் இருக்கிறவங்க விஜயை வந்து ஒரு சக தோழராக பார்க்காம அவர் ஒரு பெரிய ஒரு மேடையில் உட்காந்து நின்றுட்டு இருக்காரு, நம்ம அவருக்கு வந்து கீழே பக்கத்தில் உதவியாக தான் இருக்கோம் அப்படின்னு எண்ணத்தில் போனாங்கன்னா
சினிமாவில் காட்டுற கதாநாயக பிம்பம் அப்படியே அரசியல்
அந்த பிம்பத்தை வந்து அவர் வந்து அங்கே கூட இருக்கிறவங்களும் அவர் விஜய் அங்கே வராருன்னா இங்கே உடனே ஒரு ஆள் அப்படி போ, அப்படி போ, இப்படி போ, இப்படி போ, அதாவது அந்த பந்தாவே மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல. நீங்கள் எங்கள் ஒரு அரசியல் தலைவர் ஒரு எல்லாரோடையும் கலந்து பேசணுங்க, யாராக இருந்தாலுமே கலந்து பேசணுங்க, எல்லாரோடையும் மிங்கிளானோம், எல்லாரோடையும் பேசணும். நீங்கள் வந்து அவர் வரும்போதே அந்த பந்தாவை கிரியேட் பண்ணுறீங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து இந்த நடைமுறை பாலிடிக்ஸில் வந்து அதெல்லாம் தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க. ஒரு தொண்டன் என்ன நினைப்பான், ஒரு ஊருக்கு வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்து காபி சாப்பிடணும்னு நினைப்பான், இல்லை தோளில் கையை போடணும்னு நினைப்பான், இல்லை வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவனை நீங்கள் பேசணும்னு நினைப்பான், கையை பிடிச்சி கை குலுக்கணுமான்னு நினைப்பான். நீங்கள் வந்து ஒரு நான் நடிகராக இருக்கேன், நான் கை குலுக்க மாட்டேன், நான் விலகியே போவேன், என்னை சுற்றி பவுன்சர் தான் இருப்பாங்க அப்படின்னா அது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ விஜய் இதெல்லாம் கவனிக்கணும். ஒரு ஒரு பிரபல நடிகராக இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல்வாதியாக உருவாகிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் நடுவில் வித்தியாசம் இருக்குது. அதை வந்து அவர் புரிஞ்சுட்டு அரசியல் நடத்தினாங்கன்னா அவர் கூட இருக்கிறவங்களும் அவர் கூட இருப்பாங்க, புதிய தொண்டர்களும் உருவாவாங்க. இல்லை இந்த சினிமா பந்தாவே மெயின்டைன் பண்ணிட்டு நான் அப்படியே தான் இருப்பேன்னா வந்து இப்போ MGRஏ கூட ஒரு வீட்டை விட்டு வெளில போகும்போது யார் யார் அங்கே நிற்கிறாங்களோ எல்லாரையும் பார்த்துட்டு தான் அவர் போகிறார். ஆக்சுவலாக விஜய் வீட்டு வாசல் அவர் அப்படியே பண்ணுறாரு, எத்தனை பேர் நிற்கிறாங்க, அவர் வெளில இறங்கி பார்க்குறாரு யாரையாவது? எனக்கு தெரிஞ்சு அவர் பார்க்கலைங்க. ஒருத்தர் அன்றைக்கி போயிட்டு வந்து சொன்னார், அவர் அப்படியே தான் போயிட்டுருக்காரு, நிறைய பேர் நிற்கிறாங்க, பார்க்காதே போயிட்டுருக்காரு அப்படின்றாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் MGR அப்படி கிடையாது. கேட்டில் நிறுத்தி வண்டியை யார் யார் நிற்கிறாங்க, எதுக்காக வந்திருக்காங்க, அவங்ககிட்ட பைசா இருக்கா இல்லையா, சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்டுட்டு தான் போவார்.
இந்த பழக்கம் ஜெயலலிதா கிட்ட இருந்து கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பேசுவாங்க. ஜெயலலிதா லேட்டர் பீரியடில் அவங்க அது பண்ணலை, ஆரம்ப காலத்தில் அதை பண்ணாங்க, லேட்டர் பீரியடில் விட்டுட்டாங்க. பட் MGR வந்து அது கடைசி வரையும் உடல்நிலை நல்லா இருக்கிறதையும் அதை பண்ணியிருந்தார் ஆக்சுவலாக. அது மாதிரிலாம் விஜய் பண்ணுவாரா? ஸோ MGR பாலிடிக்ஸ்க்கும் விஜய் பண்ணுற பாலிடிக்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. MGR வந்து விஜய் வந்து MGR ஆக முடியாது, அந்த பேக்ரவுண்டே வேறு.
Vijay வந்து vijayakanth உம் ஆக முடியுமா இல்லையான்றது வரப்போகிற 2 எலெக்ஷன் ஒரு போட்டி போட்டால் தான் நமக்கு தெரிய வரும்.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, vijayakanth வந்து 2011 பண்ணார், 2 எலெக்ஷனை முடிச்சு மூணாவதுல தான் அலையன்ஸ் போனார். அதில் வந்து ஒரு கட்சியோட பீக்கை வந்து அச்சீவ் பண்ணாங்க. பவன் கல்யாண் வந்து இப்போது வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அலையன்ஸ் வச்சு டெபுட்டி சிஎம் வரைக்கும் வந்திருக்காரு. இங்கே டிஎம்கே எதிர்த்து தான் விஜய் அரசியல் பண்ண போகிறாரு. ஆப்வியஸாக அவங்க தான் ரூலிங் பார்ட்டிங்கும் போது ஏடிஎம்கே பக்கம் போய் பவன் கல்யாண் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து விஜய் எடுத்துகிட்டு வராரு. 2003வது தேர்தலில் vijayakanth பண்ணதை முதல் தேர்தலையே விஜய் பண்ணால் இங்கே கிரவுண்டு வேறு மாதிரி ஆகும் அப்படிங்கிற ஒரு நரேஷன் வைக்கப்படுதில்லை, அதில் ஒரு தியரி சொல்லப்படுது இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் யார் கூட சேர்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் கட்சியை கணிப்பாங்க மக்கள். நீங்கள் ஏடிஎம்கேட சேர்ந்தீங்கன்னா ஏடிஎம்கே ஏற்கனவே வலிமையற்று இருக்கிற ஒரு ஏடிஎம்கே, ஒன்றா இல்லாத ஒரு ஏடிஎம்கே, அது கூட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா வந்து உங்கள் பேர் தான் கெட்டு போகும். அது மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது, நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. நீங்கள் அது கூட சேர்ந்தீங்க அப்போ சுத்தமான ஒரு பாலிடிக்ஸு, ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஏடிஎம்கேட சேர்ந்து நீங்கள் பேச முடியுமா? நீங்கள் அதெல்லாம் பேச முடியாது நீங்கள். ஸோ அதனால் நான் என்னோடய பாயிண்ட் என்னென்னா, விஜய் வந்து இப்போ இருக்கிற எந்த கட்சியோடையும் சேர முடியாதுங்க. சேர்ந்தால் அவருடைய பேர் கெட்டு போயிடும். அதே மாதிரி வேறு எந்த கட்சியிலேருந்து அவர்கிட்ட லீடர்ஸ் வந்து சேர்ந்தாங்க வச்சுக்கோங்க, அதனால் அவருக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்காது. முழுக்க முழுக்க அது அவரை நம்பி தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து MGR நம்பி எப்படி கட்சி இருந்தோ, கட்சி எப்படி MGR நம்பி இருந்தோ அதே மாதிரி தான். ஆனால் MGRஉடைய அந்த குவாலிட்டிஸ்லாம் இன்னும் விஜய்க்கு வந்துருத்தாருன்னா இன்னும் அது வரல. அது அரசியல் நடத்தும் போது தான் அது நமக்கு தெரியும். ஸோ அதனால் விஜய் வந்து வேறு எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தாலும் சரி, அவருடைய பேர் தான் அவருக்கு தான் பின்னணி வருமே தவிர அவருக்கு அதனால் எந்த ஆதாயமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை, கிடையாது. ஸோ அவருடைய பாயிண்ட் என்னென்னா, முதல் 2 எலெக்ஷன் அவர் தனியாக நின்று களம் கண்டு தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக வந்து இந்த கூட்டணி போன்ற விஷயங்களை அவர் கையில் எடுக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து.
இதுவரை எங்களுடைய இந்த கருத்துக்களை பயந்தமைக்கு.